திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம், தலம் திருநீடூர், பண் தக்கேசி, ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஊர்வதோர்விடை ஒன்றுடையானை ஒண்ணுதல் தனி கண்ணுதலானை காரதார்கரை மாமிடற்றானை கருதலார் முறம் மூன்றெரிதானே நீரில் வாழை வரால் குதி கொள்ளோம் நிறை புனல் கழனி செல்வம் நீடூர் பாருளார் பரவி தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே. துள்ளுவார் சடை தூமதி யானை துய கோராவ தோன்றுவிப்பானை பல்லு நான் மறை பாடவல்லானை பார்த்தனு கருள் செய்த பிரானை எல்லை எல்லருளெய்துவிப்பானை ஏதிலார் தமக்கேதிலல் தன்னை புன்னை மாதவி போதலர் நீடூர் புனிதனை பணியாவிடலாமே. கொல்லூமோவிலை வேலுடையானை கொடிய காலனையும் குமைத்தானை நல்ல வானெறி காட்டுவிப்பானை நாளும் நாமுகக்கின்ற பிரானை அல்லலில்லருளே புரிவானை ஆடு நீர்வயல் சூழ் புனல் நீடூர் கொல்லை வெள்ளெருதேரவல்லானை கூறி நாம் பணியாவிடலாமே. தோடு காதிடு தூணெறி யானை தோற்றமோ துறப்பாயவள் தன்னை பாடு மாமரை பாடவல்லானை பைம்போலில் கோயில் கோவிடமாடே ஆடு மாமையில் அன்னமொடாட அலைப்பூனல் கழனி திருநீடு வேட நாய பிரானவள் தன்னை விரும்பி நாம் பணியாவிடலாமே. குற்றம் ஒன்றடியாரிலரானால் கூடு மாரதனை கொடுப்பானை கற்ற கல்வியிலோவினியானை காண பேணும் அவர் கெளியானை முற்ற கஞ்சும் துறந்திருப்பானை மூவரின் முதலாயவள் தன்னை சுற்றும் நீள்வயல் சூழ் திருநீடூர் தோன்றலை பணியாவிடலாமே. காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்தேட்ட பிரானை பாடி ஆடும் பரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒளிப்பானை தேடி மாலையன் காண்பரியானை சித்தமும் தெளிவார் கெளியானை கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர் கூத்தனை பணியாவிடலாமே. விட்டிலங்கெரியார் கையினானை வீடிலாத வியன் புகழானை கட்டு வாங்கம் தரித்த பிரானை காதலார் கனக குழையானை விட்டிலங்கு பொறிநூல் உடையானை வீந்தவர் தலை ஓடு கையானை கட்டியில் கரும்போங்கிய நீடூர் கண்டு நாம் பணியாவிடலாமே. மாய மாய மனம் கெடுப்பானை மனத்தூளே மதியாயிருப்பானை காய மாயமுமாக்குவிப்பானை காற்றுமாய் கனலாய் கழிப்பானை ஓயுமாறுரு நோய் புணர்ப்பானை ஒல்லை வல்வினைகள் கெடுப்பானை வேகொள் தோளுமை பாகனை நீடூர் வேந்தனை பணியாவிடலாமே. கண்டமோ கருத்தேட்ட பிரானை காண பேணும் அவர் கெளியானை தொண்டரை பெரிதோ முகப்பானை துன்பமும் துறந்தில் வினியானை பண்டை வல்வினைகள் கெடுப்பானை பாகம் மாமதியாயவள் தன்னை கெண்டை வாழை கிளர் புனல் நீடூர் கேண்மையால் பணியாவிடலாமே. அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர் கமுதாயிடுவானை கொல்லை வல்லரவும் அசைத்தானை கோலமார்கரையில் உரியானை நல்லவர் கனியானவன் தன்னை நானும் காதல் செய்கின்ற பிரானை எல்லை மல்லிகையே கமழ் நீடூர் ஏத்தி நாம் பணியாவிடலாமே. பேரோராயிரமும் உடையானை பேசினால் பெரிதும் இனியானை நீரூர் வார்சடை நில் மலர்ந்தல்லை நீடூர் நின்றுகந்தேட்ட பிரானை ஆரூரன் நடி காண்பதற்கண்பாய் ஆதரே தழைத்தேட்டையும் மாலை பாரூரும் பரவி தொழவல்ல பத்தராய் முத்தி தாம் பெறுவாரே. பாரூரும் பரவி தொழவல்ல பத்தராய் முத்தி தாம் பெறுவாரே. திருச்சிற்றம்பலம். இறைவி வேதநாயகி அம்மை உடனுரை இறைவர் சோமநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.